அல் மாயிதா உணவு தட்டு நலச்சங்கத்தின் ஏழாம் ஆண்டு விழா. அல் மாயிதா உணவு தட்டு நலச்சங்கத்தின் ஏழாம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு இன்று மதியம் கோவை அரசு மருத்துவமனையில் உள்ள குழந்தைகள் வார்டில் அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டன. தொடர்ந்து கோவை அரசு மருத்துவமனையில் உள்ள புற்றுநோயாளிகள் மையத்திற்கு நேரில் சென்று அங்கு அனுமதிக்கப்பட்டுள்ள நோயாளிகளுக்கு உணவுப் பொருட்கள் மற்றும் பழங்கள் அல் மாயிதா உணவு தட்டு நலச்சங்க நிறுவனர் மற்றும் செயலாளர் கே முகமது ஹசன் தலைமையில் வழங்கப்பட்டது. தொடர்ந்து செய்தியாளர்களிடம் அவர் பேசுகையில், அல் மாயிதா உணவு தட்டு நலசங்கம் அல்லாவின் இறை தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இஸ்லாத்தில் சிறந்தது என்ன என்று கேட்டபோது, பசித்தவர்களுக்கு உணவளியுங்கள், நோயாளிகளை நலம் விசாரியுங்கள் என கூறினார். அதன் அடிப்படையில் அவரது வழிகாட்டுதலின்படி கோவை அரசு மருத்துவமனைக்கு வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை அன்று விடுமுறையே இல்லாமல் நோயாளிகளுக்கு உணவுகள் மற்றும் பழங்களை தொடர்ந்து ஆறு ஆண்டுகளாக வழங்கி வருகிறோம். இதற்கான உதவிகளை அல் மாயிதா உணவு தட்டு நலசங்கத்தின் நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்டோர் தொடர்ந்து ஆதரவளித்து வருகின்றனர். அது மட்டும் இல்லாமல் வருடந்தோறும் நோன்பு மாதத்தில் ஏழை எளியவர்களுக்கு இப்தார் என்னும் நோன்பு திறப்பு நிகழ்ச்சி, இஸ்லாம் அடிப்படையில் மரணிப்போருக்கு கஃபுன் ஆடை மற்றும் மாதந்தோறும் வெள்ளிக்கிழமையன்று ஏழை எளியவர்களுக்கு அரிசி மளிகைப் பொருட்கள் வழங்குவது போன்ற பல்வேறு சேவைகளை எங்களது இறை தூதர் முகமது நபிகள் நாயகம் காட்டிய வழியில் தொடர்ந்து செய்து வருவதாக அவர் தெரிவித்தார். நிகழ்வில் அல் மாயிதா உணவு தட்டு நலசங்கம் தலைவர் மொய்தீன் பாபா, அல் மாயிதா உணவு தட்டு ஆலோசகர்கள் சிக்கந்தர் பாஷா, ஆட்டோ சலீம், களப்பணியாளர்கள் ஷாகுல் அமீது, ஃபைசல் ரஹ்மான், ஷேக் தாவூத் மற்றும் அல் மாயிதா உணவு தட்டு உறுப்பினர்கள் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மேலும் கடந்த ஆண்டு சிறந்த இரத்த தானம் செய்தவர்கள் மற்றும் சிறந்த உணவு திட்டம் வழங்கியதற்காகவும் அல் மாயிதா உணவு தட்டு நலசங்கத்திற்கு முன்னாள் மாவட்ட ஆட்சியரிடம் பாராட்டு சான்றிதழ் வழங்கியது குறிப்பிடத்தக்கது.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி பரக்காத்துஹு. எல்லாம் உள்ள ஏக இறைவனின் நல்லடியார்களே, எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு. இன்றைக்கு வெள்ளிக்கிழமை பத்தொம்போது செப்டம்பர் மாதம் பத்தொம்போதாம் தேதி செப்டம்பர் மாதம் வெள்ளிக்கிழமை மதியம் இஸ்லாமியர்கள் புனிதமாக தொழுகக்கூடிய ஜுமா தொழுகைக்கு பிறகு கோவை அரசு மருத்துவமனையில் இருக்கக்கூடிய கேன்சர் வார்டில் வந்து இன்றைக்கி வந்து உணவு கொடுக்க வந்திருக்கிறோம். இப்போ பத்திரிகையாளர் சந்தித்த போது அவர்கள் வந்து நீங்கள் என்னென்ன பணிகள் செய்கிறீங்க இந்த ஆறு வருடத்தில் அப்படின்னு நம்மக்கிட்ட கேட்டிருக்கிறாங்க. இறைவனுடைய மாபெரும் கருணையை கொண்டு இந்த பணி ஆரம்பித்து ஆறு வருடம் ஆகிவிட்டது. இது நம்ம எதுக்கு வேண்டி செய்கிறோம் என்னென்னு கேட்டால், இஸ்லாமிய அடிப்படையில் இறைவனுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, பசித்தவருக்கு நீங்கள் இஸ்லாத்திலே சிறந்தது என்னவென்று கேட்டாரதுக்கு, பசித்தவருக்கு நீங்கள் வந்து உணவளிங்க, நோயாளிகள் நலம் விசாரிங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்ம வந்து இதில் வந்து ரெண்டு கான்செப்டை வந்து நம்ம கையில் எடுத்திருக்கிறோம். அல் மாயிதா உணவுத்தட்டின் சார்பாக இரண்டு கான்செப்டை வந்து நம்ம கையில் எடுத்திருக்கிறோம். என்னவென்னு கேட்டால், ஒன்று வந்து பசித்தவருக்கு உணவளிப்பது, இன்னொன்று இந்த ஆ இந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய நோயாளிகளை நலம் விசாரித்து அவங்களுக்கு உணவு கொடுப்பது. இதை வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து வலியுறுத்தின காரணத்தினால நம்ம இது பண்ணிகிட்ருக்கிறோம். இது தொடர்ந்து ஆறு வருட காலமாக நம்ம பண்ணுறனால நம்ம குரூப்பில் வந்து நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் கிட்டத்தட்ட இரநூறுக்கும் மேற்பட்ட இந்த அல் மாயிதா உணவு திட்ட நலச்சங்கத்தில் இருக்கிறாங்க. இதில் வந்து எல்லாத்திட்டையும் ஸ்பான்சர் வாங்கி தான் நம்ம இதை பண்ணுறோம். இது தனிப்பட்ட நபரோ இல்லை தனிப்பட்ட ஒரு இதோ நடத்துவதில்லை. இந்த குழுவில் இந்த அல் மாயிதா உணவுத்தட்டில் இருக்கக்கூடிய குரூப்பில் சங்கத்தில் இருக்கக்கூடியவங்க அனைத்து பேருடைய சப்போர்ட்டில் தான் நம்ம நடத்திக்கிட்டு இருக்கிறோமே தவிர வேறு எதுவும் இல்லை. இது முழுக்க முழுக்க இறைவனுடைய பொருத்தத்தை நாடி தான் நம்ம வந்து நடத்துகிறோம். ஒரு வெள்ளிக்கிழமையும் நம்ம வந்து விடுமுறை விட்டதில்லை. இறைவனுடைய மாபெரும் கருணையை கொண்டு இந்த கோவை அரசு மருத்துவமனையில் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ஆர்எம்ஓ டீன் அவங்கக்கிட்ட உரிய பர்மிஷன் வாங்கி எல்லா வார்டுக்கும் போகக்கூடிய அந்த இதை வந்து நம்மளுக்கு பர்மிஷன் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதனால் வந்து இந்த பணி மேலும் மேலும் சிறப்பாக நடைபெறுவதற்கு இறைவனிடத்தில் துவா செய்யும். நோயாளிகளுக்கு நம்ம எப்படி கொடுக்குறோன்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய கேன்சர் வார்டு தான் நம்ம நிற்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து பின்னால் இருக்கக்கூடியவங்க எல்லாமே வந்து கேன்சர் நோயாளிகள். இந்த மாதிரியான நபர்களுக்கு தான் நம்ம கொடுக்குறோம். இது வந்து நம்ம குரூப்பில் இருக்கிற அனைத்து சகோதர சகோதரிகளும் மாற்று மத சகோதரர்களுடைய சப்போர்ட்டால் தான் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். அதே போல் வருடந்தோறும் இஸ்லாமியர் புனிதமான மதிக்கக்கூடிய ரமலானுடைய மாதம், நோன்புடைய மாதத்தில் ஏழை எளிய மக்களுக்கு வந்து இப்தார் நிகழ்ச்சி கொடுக்குறோம். இஸ்லாமிய அடிப்படையில் எவர் ஒருவர் வந்து மரணிக்கிறாரோ அவருக்கு வந்து இந்த கஃன் ஆடைன்னு ஒன்று இருக்குது, அதை வந்து நம்ம தொடர்ந்து செஞ்சிட்ருக்கிறோம். மாதம் மாதம் வெள்ளிக்கிழமை வந்து மல்லிகை ஜாமான கிட்டு கொடுத்துட்ருக்குறோம், அரிசிகள் கொடுத்துட்ருக்குறோம். இதே வந்து கோவை அரசு மருத்துவமனையில் வந்து நம்மளுக்கு வந்து பிளட் டொனேட்டரில் வந்து சிறந்த பிளட் டொனேட்டர்னும் உணவு திட்டத்தில் வந்து சிறந்த உணவு திட்டம் என்ற முன்னாள் கலெக்டர்கிட்ட வந்து நம்மளுக்கு அவார்டு கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் நம்ம செஞ்சிட்ருக்குறோம். இதெல்லாம் எதுக்கு நம்ம செய்கிறோன்னு கேட்டால், இந்த உலகத்தில் வந்து வந்தோம் வாழ்ந்தோம் போனோன்னு இருக்கக்கூடாது. நம்ம எப்படி இந்த உலகத்தை விட்டு பிரியக்கூடியவர்களாக தான் இருக்கிறோம், இறக்கக்கூடியவர்களாக தான் இருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன மாதிரி அதுக்கு முன்னால் நீங்கள் என்னென்ன நன்மையான காரியம் உங்களுடைய ஆகிறதுக்கு என்னென்ன வேணுமோ அதை நீங்கள் செஞ்சிருங்கன்னு சொன்ன ஒரே காரணத்துக்காக இறைவனுடைய பொருத்தத்தை நாடியும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய வலியுறுத்தல் காரணத்தினால இந்த பணி செஞ்சுட்டு இருக்கிறோம். இந்த பணி மேலும் மேலும் சிறப்பாக நடைபெறுவதற்கு அனைவரும் இறைவனிடத்தில் துவா செய்யுமாறு அன்பு.